சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நினைச்சதை நினைச்சபடியே முடிச்சு காட்டுற உங்களுக்கு இது வரைக்கும் ஜென்மத்துல சஞ்சரிச்சு வந்த ராகு இப்போது கடகத்துக்கு போறாரு. இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து வந்த கேது இப்போ ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. இதன் விளைவாக நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரப்போகுது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுல பாம்பு கிரகமான ராகு சஞ்சரிக்க போறாரு. அதனால பயணங்களால பலன் கிடைக்கும், நண்பர்களாலும் பலன் கிடைக்கும். இனிய காரியங்கள் இல்லத்துல தாராளமா நடக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியால சர்ப்பதோஷம் உங்களுக்கு விலகுது அப்படின்னு சொன்னாலும் உங்களோட சுய ஜாதகத்துக்கு அனுகூலம் தர நாள்ல உங்கள் ராசிக்கு ஏற்ற ஸ்தலங்கள்ல சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செஞ்சுக்கிறது நல்லது. மறைந்த ராகுவால் நிறைந்த லாபம் கிடைக்கும். மேலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி குரு அப்புறம் சனி ஆகிய ரெண்டு பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்தா வரப்போறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொடுக்கிற பெயர்ச்சிகளாக இந்த மூணு பெயர்ச்சியுமே அமையுது. குறிப்பா செப்டம்பர் இரண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிற குருவின் பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல பதிகிறதுனால எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் வந்து சேரப்போகுது. சனி பெயர்ச்சியின் மூலமா அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் விலகும் என அதனால ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும். சனி விலகிற நேரத்துல அதற்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்பவும் நல்லது. யோகம் தரும் கிரகங்கள் ராசிக்கு வரும்போது வழிபாடுகளை செய்யறதுனால நம்மளுக்கு வளர்ச்சி கூடும். ராகுவோட பலன்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்கள் ராசியில சஞ்சரிச்சு வந்த ராகு பகவான் இனி வந்துட்டு பனிரெண்டாம் இடத்துல உலா வர போறாரு. அதனால உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால விரயங்கள் அதிகரிக்குமோன்னு கவலைப்பட வேண்டாம். ஜென்மத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது வியாபாரத்துல பெரும் வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டி அதெல்லாம் நிறைவேற முடியாம திணறி போயிருப்பீங்க. அந்த நிலை இனி மாறும். தீட்டும் திட்டங்கள் நிறைவேற இந்த பாம்பு கிரகங்களோட பெயர்ச்சி உங்களுக்கு பலன் தரும். வாழ்வில முன்னேற்றம் பெறுவதற்கான வழி பிறக்கும். உங்களை புறக்கணிச்ச சொந்தங்கள் வழியே வந்து சேருவாங்க. எந்த செயலையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடவும் எதிர்கொள்வீங்க. பனிரெண்டுல ராகு வரும்போது பயணத்தால பலன் கிடைக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் உருவாகும். புண்ணிய நதிகள்ல நீராடுற யோகமும் புனித பயணங்களை மேற்கொள்ற சூழ்நிலையும் அமையலாம். எதிர்நாள எதிர்கால நலன் கருதி சேமிப்புல ஆர்வம் காட்டுவீங்க. வெளி வட்டார பழக்கத்தால நன்மைகள் கிடைக்கும். மகப்பேறு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. வீண் விரயங்களுக்கு மாற்றாக சுப விரயங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா வீண் விரயங்கள் தவிர்க்க முடியும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த கேது இப்போதைக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. எதிர்ப்பு, வியாதி, கடன் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிற இடமா ஆறாம் இடத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கிய பாதிப்புகள் அகலும். பிறர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்லாம் ஆதாயம் கிடைக்கும். கடன் சுமை குறைய புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். குருவின் பார்வை சப்தமஸ்தானத்துல பதிகிறதுனால கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க.
நீங்கள் எடுத்த முயற்சிகளில் எந்த தடையும் இருக்காது. உதிரி வருமானங்கள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அது கைகூடி வரும். அரசு வேலைக்கு விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு அது கைகூடுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். ஒரு சிலர் வேலையை விட்டுட்டு விருப்ப ஓய்வுல வெளிவந்து சுய தொழில் தொடங்கலாமான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அந்த சிந்தனை வெற்றி பெறும் விதத்துல நண்பர்களும் உங்களுக்கு உங்களோட கூட இருந்து உதவி செய்வாங்க. இது போன்ற நேரங்கள்ல திசா புத்தி பலம் பெற்றவங்க அதை உபயோகப்படுத்திக்கலாம். குருவோட பார்வை ஒன்பது அப்புறம் பதினொன்னாம் இடங்கள்ல பதிகிறதுனால லாபம் வர வேண்டிய நேரமா இருக்கும். தொழில் தொடங்கினா லாபம் பெற முடியும். ஆயினாலும் ஆயினும் கூட கூட்டாளிகளோட ஜாதகத்தையும் ஆராய்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறது நல்லது. ஆறுல கேது சஞ்சரிக்கும் பொழுது கடன் சுமையும் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது தொழிலை விரிவுபடுத்த வங்கிகளோட ஒத்துழைப்பை நாடுபவங்களுக்கு சலுகைகளும் பணவரவுகளும் பணவரவும் கிடைச்சு சந்தோஷப்படுவாங்க. உடம்பு ஆரோக்கியம் சீராகும். தங்கு தடைகள் தானாக விலகும். உற்றார் உறவினர்கள்ல ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருந்திருக்கலாம். அவங்களோட இப்ப பகை ப மாறி அவங்க வந்து தானாகவே வந்து இணைகிற சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி யோகம் தரும் பெயர்ச்சியா அமைய போகுது. தேக நலன் சீராகும். திடீர் முன்னேற்றம் ஏற்படும். காக வாகனத்தானின் அருளும் குரு பகவானின் அருளும் உங்களுக்கு கூடுதலா இருக்கு. அதனால குடும்ப ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்குள்ள பாசமும் நேசமும் கூடும். குழந்தைகள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த இடமாற்றமும் ஊதிய உயர்வும் உண்டு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வாய்ப்பு கைகூடும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குற யோகம் உண்டு. அரசியல் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். நாகசாந் நாகசாந்தி பரிகாரம் வந்து நல்லதா உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கும். குலதெய்வ வழிபாடும் நல்லது. அது மட்டும் இல்லாம பன்னிரெண்டாம் இடத்து ராகுவால் பலன்களை நற்பலனா பெறறதுக்கும், ஆறாம் இடத்துக்கு ஏதுவால சீரான வாழ்க்கை அமையறதுக்கும், செல்வ நிலை உயரவும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவுமே சிறப்பு. வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபடுறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.